ஏய், மாடனுக்கு ஏத்ததொரு மாங்குட்டி மேயுதுடா, இந்த கருப்பனுக்கு ஏத்ததொரு கருங்குட்டி மேயுது. ஏய் மாட மாற பிறந்து நான் ரணங்குள்ளு மாடே. ஏய் நான் ரத்தத்துல கொடுத்து ரணத்துல பசியாரி மாட ஒரு விளக்கின் மேல் ஏறி மாட பிரவேசம் செய்யும். ஏய் ஏய் நாட்படைக்கும் ஜானிக்குமே. ஏய் சங்காமணிக்கு ஏப்பா 4 குட்டி வெட்டி கொடுங்க. ஏய் முரசனுக்கு 3 குட்டி வெட்டி கொடு. ஏய் சப்பானி மாடனுக்கு ஒரு குட்டி நிலப்பரனுக்கு போடுடா. ஏய் மீதி இருக்கிறத மகாமணிக்கு ஏய் வெட்டிக்கலையா. ஏய் என்ன 1000 கோடி சொன்னா. ஏய் நாளை கொட்டி கை எடுக்குது. ஏய் நான் ஏறி விளையாண்ட சொன்னா 8000 கோடிடா. ஏய் என்னை பார்த்து வச்ச சொன்னா பல்லாயிரம் கோடிடா. ஏய் இந்த மானிட பிண்டத்து மேல மாடை ஏறி விளையாடுறே. ஏ இந்த மானிட பிண்டத்து மேல மாடை ஏறி விளையாடுறே. டே நாட்டுக்கு சொல்லு. டே நயமா தப்பா. குழந்தைங்க எனக்கு ஏ என்னோட மக்கா இந்த இடத்துல பாடுபட்டு நின்னது. அடேப்பா என் 1000 சொன்னா அள்ளி கொடுத்து மகிழ்ந்தது. அடே குழந்தை, ஏ எனக்கு அள்ளி கொடுத்ததுக்கு அட்டிக்கு ஏ மாட அல்ல குறையாது, மாட நான் அமிர்தமா கொடுக்கணும். நான் அடுத்த ஓசை இதே நிலையின் நிலைப்பாடுமே இந்த இடத்துல ஆடி விளையாடி வருவேன். ஏ ஆடி விளையாடி வரும்போது 10 பொருதல. ஏ பார்த்திருக்க கையா.
ஏ குழந்தைக்கோ, டேய் எனக்கு அக்கினி பந்தம் கொடுத்து, டேய் என்னை அழகுபடுத்தி பார்த்தது குழந்தை, நல்லெண்ண பணம் குட்டி, டேய் எனக்கு நயமா பார்த்தது குழந்தைக்கோ, நான் அக்கினியில மூழ்கி, நான் அக்கினி பந்தத்துல மூழ்கி, டேய் என்ற அங்கமெல்லாம் கொடுத்ததுடா. டேய் கொடுத்த குழந்தைக்கு எனக்கு உண்மை குளறும்படி அவரை கொடுத்த டேய் தட்டி கொடுத்ததுடா குழந்தை. டேய் பொட்டி மக்கா என்னை தட்டி குளிர வச்சது. டேய் பட்டிக்கு ஒரு தவதாய் வாங்க தீ. எனக்கு ஊழியம் செய்யற குழந்தை வீட்டுல ஒவ்வொரு குறையும் குறைபாடும் ஏங்கி தவிக்குது. அட நானு அடுத்த பூசை இதே கத்தியில நான் ரதமேறி விளையாடி வருவேன். நான் ஏறி விளையாட வரும்போது அடேப்பா மாடே தண்ணி கொடுத்து ஒரு தவதாயம் தீர்த்து கொடுத்தான்னு செய்யணும். பிறண்டு ஓடுதுடா வந்து கொஞ்சம் தள்ளி போடு, நான் தடமலை மாத்தி தரமா.
குறுக்கு நில்லுங்க. ஒரு நிமிஷம் இருக்கிற
குழந்தை
ரொம்ப கஷ்டப்படுற.
நானு இல்லடா அமைச்சே.
ஆமாங்க சார்,
டே குழந்தை அமைடா, ஆனா தடுமாற்றம் மாறு.
நீ உத்தரவு கொடுத்தா நான் இறங்குனேன் சார்.
டே சொன்ன சொல்லு மாத்தி சொல்ல மாட்டேன்டா.
சார்
டே தடுமாற்றம் மாறு புலம்பி நிப்ப தாண்டி கொடுக்குறேன்னு சொன்னேன்.
சார் சார், ஆமாங்க சார், எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, நம்ம தான்.
சொன்னடா. டே இன்னைக்கு புலம்பி நிக்கிற தாண்டி தாரு.
ஆமாங்க சார். சார் சார்
டே நான் மக்களை வளர்த்தி தாரு மக்களை. டே என்னமோ எனக்கு ஊழியம் செய்துடா குழந்தை, ஊழியத்துக்கு ஒரு பங்கம் வராது.
சார் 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 சார்,
அடே குழந்தை எனக்கு பாட்டுக்கு ஒரு பங்கம் வராது. அடே குழந்தை நான் மக்களை டே நாலாளும் பட்டியில என் பட்டி மேலே எனக்கு வைத்து தரமுதான்.
ரொம்ப கஷ்டப்படுறேன் சாமி.
ஏ நானு மக்களை நம்பி விளையாட்டம் போடுறேன். அடேப்பா என்ன தடுமாற்றம் எண்ணி டே இது இப்படியே நீடிக்குமா இல்ல மாறுமா அப்படின்னு கேட்டேன். அடே குழந்தை டே மாத்தி கொடுத்தா போதுமாடா, நான் மாத்தி தாரேன். ஆற பொறுத்துறா, நான் மாத்தி தந்தேன்னு செஞ்சு தாரேன்.
நான் ஓடுற பாதை உத்தமமா. டே டேப்பா, என்னமோ நான் ஒரு நேரம் பார்த்தா பரவாயில்லன்னு ஓடுகிறா, ஒரு நேரம் பார்த்தா தடுமாற்றமா ஓடுகிறா.
நில்லுங்க.
அடேப்பா, இந்த தடுமாற்றமான நிலை வேணும் எனக்கு டே அப்படின்னு கேட்டேன். அப்படியாடா டே டே, இந்த பாதை இல்லாம இன்னொரு பாதையும் போட்டு தாரேன். ஏ அடேப்பா.